என்னடா போட சொன்னா வெங்காயத்துல போற, அப்படி போடுறான்னாக்கா சும்மா போடுறான் வெங்காயத்துல போடுறான்னு சொன்னாங்க, போட்டு போக வேண்டியதான்டா நீ.
எத்தனை விட்டு தாலி இருப்பியோ?
ஐயோ என்ன பண்ணுகிற?
7 7
ஒரு ஏழு
ஒரு 10 பேர் எடுத்து விடுங்கண்ணா. பேச்சு வார்த்தைய
பார்த்து
ஒரு ஏழு ஏழு
நாயம்
ஒரே அடி. போட்டு ஏழு போட்டு போட்டாச்சா?
போட்டு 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 போட்டு.
இந்த ரெண்டு ஏழு ஒரே அடி.
என்னடா
ஒரு ஏழு அடி அதுல.
ஆஹா ஓஹோ,
எங்கடா இருக்குது?
என்ன இங்க படுத்து தந்தால இருக்கிறியா?
என்னப்பா சத்துதா
வாங்க, நல்லா டீ வாங்கி வந்து கொடுங்கப்பா.
சத்துதா சத்துதா?
அடித்துட்டேன், அது செத்து விட்டது.
செத்து போச்சு அடிச்சு அடியில தொலைஞ்சு போட்டோம் போ.
இது ரொம்ப சனி மூர்த்தி டிவியில் போடுங்க.
ஐயோ என்ன பண்ண பண்ணி ஏமாளி பையன் ஒரு ஏழை கரடா அடிக்கிறேன்.
என்ன பண்ண
கடை
அடிச்சாச்சு.
அடிச்சா ஒரு ஏழு தூக்கி கீழே போடு, ஒரு ஏழு தூக்கி கீழே போடு.
ஒரு 10 பேர் வர சொல்லு.
எதுக்கு ஏழு தூக்கி எழுது ஏழு
ஏழு தூக்கிட போடா.
ஆ
போட்டியா?
ஆ ஆ
படுத்திருக்கிறியா?
படிப்பை எக்கச்சக்கம்.
மிஸ்ஸுக்கு சொல்றியா? என் மத்தியக்கார மணி மிஸ்ஸுக்கு சொல்ற. சரி விடு. அதனால வேண்டி இந்த ரெண்டு ஏழு ஒரு ஏழு அடிச்சியா படிப்பு திறமை அழகா கூட்டு.
எப்படியா போட்ட ஆள் நானா?
கார்த்திகை மாசத்துல எத்தனை மூட்டை புளிய மரத்தை கூட்டினாங்க நாம.
ஆ கார்த்தி மாசத்துல புளியாம்பழம் கூட்டுவாங்க, சித்திரை வைகாசிலடா.
அதான்
என்ன பண்ண இந்த ரெண்டு ஏழை கூட்டியா கண்டு இது என்ன ஆச்சு?
கூட்டுங்க. கூட்டுடா ஐயா. இப்படி மண்ணா
இப்படி மண்ணாச்சாங்க. இடத்த அந்த மாதிரி விட்டீங்க. என்ன பண்ண சொல்றாங்க?
தொழில் இருக்கிற ஆளு
இடம் இடம்.
அங்க வச்ச கேமரா இங்க வந்து போச்சு.
சுபோஜயம்.
ஆசையும்
சுபோஜயம். உலகாலம் பூண்டியை சேர்ந்த சக்கரவர்த்தி என்று சொல்லக்கூடிய பெருந்தகையார் எங்கள் கம்பெனி உரிமையாளர் பி ஆனந்தன் செல்வமையா அவர்களுக்காக ரூபாய் 50.
உலகலாமுடைய சேர்ந்த ஐயா அவர்கள். ஆமாம். என்பதும்
இரண்டாவது அசுரவேடம் தாங்கி நடிக்கும்படியான இன்னும் சேமக்கோட்டையை சேர்ந்த சேமங்கலமா?
ஆமாம். சேமங்கலம். ஆமாங்க. அவர் தம்பி, அவங்க தம்பி சேமங்கோட்டை, ஒரு சேமங்கலம்.
சேமக்கோட்டையை சேர்ந்த
ஓ, அவர் வாங்கினார் அவரு.
பச்சையப்பனுக்காக வழங்கப்படுத்த
ஆ
வாத்தியார இந்த மாதிரி ஒரு வாத்தியார் வந்த அப்புறம் இந்த மாதிரி நஷ்டம் பண்ணக்கூடாது.
ரூபாய் என்ன
காசை கொண்டாண்ணே கொண்டாண்ண உனக்கு கூட்டு கையில கொடுத்துரு.
அதை கொடுக்குறேன்.
அச்சா அச்சா
பச்சையப்பனுக்காக வழங்கப்படுத்த ரூபாய் 20.
தம்பி பச்சா பாப்பா காசு வாங்கி கொடுப்பா.
பச்சை, ஏய் காசு வந்து வாங்கி போடா, டேய் பணம் வாங்கி போடா.
வாடா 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 வாடா. எங்க சூத்துக்குது பேசி நிற்கும்.
இந்த அப்படி உன் பணம் உனக்கு.
வா தம்பி. அடிச்சியா? ஓ, என்ன ஒரு பெல்ட்?
ஓ, அது எந்த பெல்ட் இல்ல.
ஏந்திர காசு கொடுத்துட்டாங்களா? வணக்கம். எப்ப சொல்ற பேருங்க?
ஓடு ஓடு.
இப்ப வளர்த்து சொல்ல முடியாது. அபார வீரபிரதாப சொல்ல முடியாது.
சபாஷ் சபாஷ்.
சாரி
பாதி நேரம் தான் போயிடுவான். எல்லாம் ஆஃப் டே தான், ஃபுல் டே கிடையாது. ஆஃப் டே தான் ஓடுவோம்.
சூப்பர் நாடு.
ஆஃப் டே தான்.
ம் ம்.
ஏய் அசுராபுரி அசுராபுரி ராமநாதூரி பரமாசுரபடியாலே எதிர்த்து சந்திராதிகளை வெல்ல பெருமாச்சு.
ஏ அசுராபுரி. ஆ ஆமாம். ஆ ஆமாம். ம்.
என் தந்தை மயூர தூசல், மயூர தூசல்.
ஆ சபாஷ். மயூரத் வத்சன்.
என் அம்மா பேரு நாடகத்துல மாணிக்கவல்லி.
ஆ மாணிக்கவல்லி. ம்.
அசுரத்து நாடக எல்லாத்துக்கும் மகள் சொல்லுவாங்க.
ஆஹா.
அதான் எங்க அம்மா பாட்டு.
ஆமா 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 ஆமா. ஆ
சொல்ல முடியாது.
ஆமாம்.
இருவருக்கும் பிறந்திருக்க முடியாது.
ஆ உங்கள் பேர், உங்கள் நாமதேயம் இல்லையே.
நான் யார் என்று விளக்கம் சரி வர்றது தாமரை தூசல்.
தாமரை வந்திருக்கு, தாமரை வந்திருக்கு. சாபாஷ் சாபாஷ்.
தாமரை தூசல் என்றால் என்னை கண்ட மாத்திரத்தில் என்னை காத்து கைகட்டி வாய் வைத்து மௌனோ
ஆமாம். ஆ ஆ ஆ ஆமா. ம். அப்படி மௌனம் சாதிக்கவில்லை. தேடா கிட்டக்கிட்டு ஓடுறீங்க. மண்ணாடி பிடித்து இழுத்து அவனை மல்லாக்க தள்ளி அவன் மீது உட்கார்ந்து அவன் உயிரை கொய்து விடுவார்கள்.
இழுத்து தள்ளி இப்ப
ஆமாம்.
குளம் தெரிகின்றதா?
தெரியும்.
அருமையான குளம்.
என்ன குலம்?
சூத்து கழுவுற குளம்.
எப்ப போய் சுர சுர 33 கோடி தேவர்கள். சுர சுர 33 கோடி தேவர்கள்.
ஏய், அதான் சொல்றேன். உள்ளூர்ல 33 படி கெவுர்கள்.
அந்த ஆள் பேச்ச கேட்காத.
கேட்பார் பேச்சை கேட்காது.
கேப்பார் பேச்ச கேட்காது.
சேமங்கலத்திலே ஓ பாப்பா மூத்தர்க்க.
ஐயோ ஆனா ஏன் எந்த பாப்பா?
ம் ம்
இப்ப ஏன் தெரியல. அரக்கர் குலத்தில் அரக்கர் குலத்தில் வந்து இருந்தவனா
ஆ
மண்குடிசை வாழ்க என்றால் தென்றல் வர வெறுத்திடுமா, மாலை நிலா ஏழை என்றால் வெளிச்சம் தர மறுத்திடுமா.
அவர் பூண்டியா? பூண்டி அவங்க அவரும் பூண்டியா? கட்டைக்காரனா?
உனக்காக ஒன்று எனக்காக ஒன்று ஒருபோதும் தெய்வம் கொடுப்பதில்லை.
அவனும் தெரியுது, பேச தெரியுது.
கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன் யாருக்காக கொடுத்தான்? ஒருத்தருக்காக கொடுத்தான் இல்லை, ஊருக்காக கொடுத்தான். அவன் ஒருத்தருக்காக கொடுத்தான் இல்லை, ஊருக்காக.
சொல்லும்படியாரு 7 14 உனக்கு என்னை பெற்றெடுத்த தந்தை இருக்கின்றாரு மகிழ தூசர்.
ஆமா ஆமாங்க.
ஐயா கொஞ்சம் சத்த நேரம் யாரும் பேசாதீங்க.
இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ம்
நல்லா எதிரில் இருக்கிறவங்க பெரியவங்களாம் நாடகம் பார்க்குறாங்க, சின்ன பசங்களாம் அம்சமாக பார்க்குறாங்க நாடகம்.
பெரியவர் அந்த சபை.
ஆனால் இந்த ஊரை மாரி இப்போ அதிகமாக பார்க்க முடியாது.
ஆமாம் ஆமாம்.
ஒரு சில ஊர் தான் அந்த மாதிரி கதை பார்க்குற ஊர்.
ம் ஆமாம்.
அன்னி ஊரில் கூட்டத்தை பார்த்தியா? எள்ளு எள்ளு போட்டாலும் இறங்க இடம் கிடையாது.
ம் ஆமாம்.
அந்த மாதிரி கிராமம்லாம் இருந்தது.
ஆ சாபாஷ்.
அதுக்கு ஒப்பாகி கிராமம் இந்த கிராமம். அங்கே ஒரு 5000 பேர் பார்ப்பாங்க, இங்கே ஒரு 1000 பேர் பார்த்தாலும் அமைதியாக இருக்கிறாங்க, சந்தோஷம்.
ம் ஆ சாபாஷ். ம் ஆ சொல்லுடைய யானை.
அப்போ இப்படி சொல்ல முடியாது. இந்த பாவ தூசர் எமது நோக்கி எதிர்நோக்கி எவர் இருந்தாலும் நாங்கள் சும்மா விடு என்பதே கிடையாது.
ஆ ஆமாம், அது கிடையாது.
காலை பிடித்து கர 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 என்று சுற்றி ஆகாய மார்க்கமாக தூக்கி எறிந்து ஆய் என்று புசிப்பது
ம் சுற்றி புசிப்பது வழக்கம், அதுவே பழக்கம்.
பழக்கம்.
ம் ஆஹா ஆமாம்.
நாள்தோறும் வண்ணம் பொழுதொரு மேனியாக இப்படியே கழித்து வருகின்றோம்.
ஆஹா ஆ இருந்த போதிலும் ஆ ஆமா.
அப்படி நான் பிறந்த குலம் அரக்கர் குலமாக இருந்தாலும் நான் யாரை அல்லும் பகலுமாக துதித்து வருகின்றேன்.
ம்
விளக்கம் தெரியுமா? என்னை எட்டி பாரு.
ஆஹா திருநாமம் திருநாமம் அறிந்திருக்கின்றீர்கள். ஆஹா ம் ஆ
அப்படி இந்த உருவத்தை பார்த்தால் கல்லை பார்த்தாலும் நாமும், செடியை பார்த்தாலும் நாமும், கொடியை பார்த்தாலும் நாமும், நாமும் நாமும் அப்படி என்று பிரதம இருவு எங்கு பார்த்தாலும் கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா
ஆமா. அது நாமம். ஆ ஆ கோவிந்தா கோவிந்தா.
இந்த மாசத்துக்கு ஏற்ற நாடகம் வச்சுக்கிறாங்க பாரு.
ஆமாங்க.
இந்த நாடகம் இப்ப வளர்த்து உலகம் முழுவதும் திருவேங்கடானுடைய நாமஜெயத்தை கூறிக்கொள்ளும் மாதம் இந்த நாடகம்.
ம். ஆஹா. ஆமா. இந்த மாதம்.
அப்படி வளர்த்த இந்த நாடகத்தை அந்த ஊர்ல வச்சுக்கிறாங்கன்னா இந்த ஐயா ஏற்கனவே சொர்க்கவாதி அடைஞ்சிட்டாரு.
ம். ஆஹா.
இருந்தாலும் பகவானுடைய சதுர்புக ஆட்சி அடைந்தால், சதுர்புஜ ஆட்சி அடைந்தால் அது எவ்வளவு ஒரு நன்மை பெறுமோ அத்தன்மையாக இந்த நாடகம்.
ஆமா. ம். அது வருவோம். ஆஹா. ஆமா.
நானும் கூத்துக்கு வந்து நம்ம சமாளம் ஒரு 5 வருஷம் இருந்தால் அப்புறம் எட்ட போயிருந்தா மறுபடியும் இப்போ வந்துக்கிறான்.
ம் ம்.
இந்த நாடகம் நான் இது வரையும் ஆடுனதே கிடையாது, சத்தியமாக ஆடுனது கிடையாது.
அது கிடையாது. ம்.
ஏன்னா அந்த நாடகம் அந்த கால எங்கள் கொய்யாத்த முத்துலிங்க அதெல்லாம் ஆடிக்கிறாராம், பத்திரக்கோட்டை பாமா ராஜவேல் ஆடிக்கிறாராம்.
ஆமா. ம்.
ரெண்டாவது இந்த நான் கூத்துக்கு வந்து இந்த நாடகத்தை பார்க்க இன்னைக்கு தான் வைக்கிறாங்க.
ஆமா.
அது இந்த ஊரில் ஏன்னு கேட்டால் எல்லா நாடகமும் இந்த ஊரில் ஆடியாச்சான்.
ஆ. ஆமா. அப்படி ஆடியாச்சு.
கர்ண மோசம் இப்படி சொல்லும்படியான புண்ணிய சரித்திரம், ராஜசூயாகம், அது சராசந்தன் சிசுபாலன் பதை, இந்த நாடகம் இப்பேற்பட்ட நாடகம் இங்கே ஆடி முடிச்சாச்சு.
ம். அனைத்தும். ஆஹா. ஆமா. ம். ஆமா. ம்.
இதனால கேள்வியோ பட்டிருக்காத நாடகம் இந்த ஊரில் வைக்கணும் அப்படின்னு வச்சுக்கிற நாடகம்.
ஆஹா. உண்மைதான். ம்.
நாடகம் பெரிய நாடகம்.
ஆமா.
அப்படி நாங்கள் வீடு மாசம் கொடுக்காத அப்படி நாடகத்து மேலேயும் பாட்டு மேலேயும் போனாதான் நம்ம சிறப்பாக அந்த நாடகத்தை வேட்டோட ஆடி முடிக்க முடியும்.
ம். ஆமா. ம். கொண்டு போக முடியும்.
அதனால வேண்டி இப்ப வளர்த்து கருவாகி இருந்தால் ஏத்தில் உனக்கு திருமணம் ஆகி போச்சா?
ஆஹா. ஆ. ஆமா. ம். ஆ.
திருமணம் உள்ளே போறதா திருமணம் அவனை எத்தனை வாட்டி ஆச்சு?
ஆகி போச்சுங்க. ஒன்றுதாங்க.
அப்புறம் மற்றவங்க நான் 12 வாட்டி ஆச்சு, 12 வாட்டி ஆச்சு
இல்லையா? ஐயா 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 ஐயா. ம்.
சொல்லு.
உங்களுக்கு ஆ சூப்பராக இருக்குங்க.
ஆ ஏன் என் மூஞ்சி அழுக்கா இல்ல? ஆ
எல்லாம் செனக்கு ஒரு செங்கூர் சூத்து மாதிரி.
எப்படி
ம்.
இந்த தாமரை தூசர் என் மனைவியா இருக்க முடியாது சரி வருமா?
ஆமாம். ஆ. இல்லையே.
ஆ என் பொண்டாட்டி நான் நீ போயிட்டு போறேன் அந்த திருடி வந்து மாதிரி எல்லாம் வாஜார வேண்டாம் உட்கார வச்சு அவரையும் கூப்பிடா.
என்னங்க? ஆ. வரேங்க
ஏன் பாவம் ஒரே இடத்துல உட்காந்து லோல் பாட வைக்காதீங்க, ஒரு பெரிய மனுஷன் அவரு.
ஐயா. வாங்க.
இல்லை வாங்க வாஜாரா,
நான் மட்டுமா தோசை சாப்பிட்டு இட்லி சாப்பிட்டேன்.
நைட்ல சோறு போட்டால் தெரிய மாட்டேன், டிஃபன் போடுங்கன்னு கேட்டு வாங்கி சாப்பிட்றீங்க.
வாங்க ஐயா. ம். ஆ. எப்படி பார்த்தாலும் உன்னை விட முடியாது.
வாஜாரா நான் சும்மா மற்ற வேஷக்கார மாதிரி சும்மா எல்லாரும் போட்டு ஒன்றும் அடிக்காத.
ம். ஆ.
சோற வேஷம் எப்படி ஆடணும் மானு விஜய் கிட்ட நீயும் கத்தாந்தீங்க.
ஆமாம்.
அட மொத்தம் என்ன பெருமை தானே பார்க்கணும், பெருமை தானே பார்க்கணும், பெருமை தானே பார்க்கணும்.
வாத்தியார் ஒரு ரெண்டு தோசை சேர்த்து வைங்க.
வீட்டுல போனாடி கிட்ட பேசுற மாதிரி பேசுற. இதனால சொல்லும்படியார் இப்ப வளர்த்து இந்த தாமரை தோசை மனைவியா இருக்க முடியாது.
ஆமாம். ஆ. ஆமாம். ம். அதான் அவங்க பொண்டாட்டி பேர் கேட்டியா?
ஓ, அவங்க பொண்டாட்டியா?
ஆ.
பொண்டாட்டியா மனைவியாடா? மனைவியா பொண்டாட்டியா?
ஒய்ஃபு.
அது எனக்கு தெரியாது.
அவங்க மனைவி பேரை கேட்டியா?
என்ன
ஆ.
அப்படி கூட பேசுறீங்களா?
எப்படி சொன்ன முன்னே சொல்லு.
ஆ.
இப்படி சொல்லும்படியா அது நான் யார் பான்றா அரக்கர் குலம் பராக்கிரமம் புஜபல பராக்கிரமம் புஜபல பராக்கிரமம்.
பச்சை பச்சை கொடுக்குறேன். ம்.
ஏழை காலி சிவராஜ்ல கச மாதிரி பண்ணிட்டு இருக்காது.
ஆ.
என்ன உனக்கு மொதனா ஆக மாட்டேன். என்னதான் உனக்கு நம்மளுக்கு ஏன் வம்பு?
வலி ஆத்துறங்க. ம் ஆ
தரணி தேவி, தரணி தேவி புராண கதையில ரெண்டு தரணி தேவி இருக்குது.
ஆ சூப்பர் பொண்டாட்டிங்க. ம்
ஒன்னு தக்கம் கொண்டாட்டி தாட்சாயணி தான் பேரு, அதுக்கு இன்னொரு பேரு தரணி தேவின்னு சொல்லுவாங்க.
ஆமா. ம்
இந்த காளிதாஸ் வாதம் நம்ம என்ன பண்றதுன்னு தெரியல.
அவரு
இந்த பேரெல்லாம் புராணத்துல எப்படிதான் கண்டுபிடிக்கிறான்னு தெரியல.
ம் ஆமா.
தாமரை திவசம் தரணி தேவி.
ஆ
அதே மாதிரி ரெண்டு தாரை இருக்கிறாங்க.
ஆ ஆமா.
ராவணேஸ்வரனுடைய மனைவி, வாலியோடைய மனைவி, அவங்க தாரை.
ம் தாரை. ம் ம்.
ரெண்டாவது வியாழ பகவானுடைய மனைவி தாரை. நான் அங்கல முகல கிரிவா மவன் போயிட்டு வரான்.
ஆ.
<laughs>